அமாவாசை தினம் அப்படின்னா சந்திரனும் சூரியனும் இணைந்த நாள். அப்ப அன்னைக்கு சூரியனும் கெட்டு போயிருப்பார், சந்திரனும் கெடுவார். வேற ஏதாவது சுப கிரகங்கள் பார்த்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஒளி கிடைக்கும். அதே போல அந்த அமாவாசை தினத்தன்று கூட சேருகின்ற கிரகங்களும் தன் ஒளியை இழக்கும், சந்திரனுக்கு ஒளியை கொடுக்கும். இப்ப அமாவாசை தினமான இருள் சந்திரனோடு இணையக்கூடிய கிரகங்கள் மேலும் இருள் தன்மை அடையும், பாவத்துவத்தை அடையும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிடணும். இப்ப சந்திரன் கெட்டு போயிட்டார், பாவத்துவம் ஆயிட்டார், இருள்துவம் ஆயிட்டார் அப்படின்னா என்ன கிடைக்கும்? இப்ப சந்திரன் அப்படின்றது தானே மனம். அப்ப மனம் கெடும். இப்ப எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலையில் தடுமாறுவார், புத்தி பேதலிக்கும். சந்திரன் அமாவாசை நிலையிலிருந்து அதனோடு பாவ கிரகங்களான சனி ராகுவும் இணைந்து அந்த லக்கணத்திற்கு அவயோகம் தரக்கூடிய ஆறு எட்டு பனிரெண்டு அது போன்ற இடங்களிலும் இருந்தால் நிச்சயமாக மனம் பாதிக்கப்பட்டவர், மனநிலை சரியில்லாத ஒருவராகத்தான் அவர் இருப்பார். சந்திரன் எந்த அளவுக்கு பாதிக்குதோ, பாவத்தன்மை அடைதோ அந்த அளவிற்கு அவரது மனம் பாதிக்கும். அப்ப மனம் பாதிச்சிட்டாலே அவரோட குணம் பாதிக்கும், அவர் செயல் பாதிக்கும். அப்ப அவரால் சரியான முடிவெடுக்க முடியாது, அவர் பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே தெரிவார். அப்ப சந்திரன் பாதிச்சா மனம் பாதிக்கும், உடலும் பாதிக்கும், செயல்களும் பாதிக்கும். அது மட்டும் இல்ல, சந்திரனின் காரகமான முக்கியமான உயிர் காரகம் தாய். அப்ப தாய் தாய் வழி உறவுகள் பாதிப்புக்குள்ளாகும். அது மட்டுமல்ல, சந்திரன் தானே மூத்த பெண்களை குறிக்கக்கூடியது. அப்ப மூத்த பெண்கள், மூத்த அக்காள் உறவு முறை, மூத்த வயதான பெண்கள், இவங்க மூலியமா ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, சந்திரன் நீர். அப்ப நீர் நீர் சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லாம் ஏதாவது பிரச்சனை வரலாம். நல்ல உணவு கிடைக்கிறதுல கூட சிக்கல் வரலாம். இப்ப சந்திரன்